பரிசுத்தத்துல நிலை நிற்கணும்னா என்ன செய்யணும்? முதல் காரியம் எல்லாருக்குமே தெரியும், மனம் திரும்பி தான் ஆகணும். பிடித்த காரியங்களை வைத்துக்கிட்டு தேவையில்லாத காரியங்களை மட்டும் மனம் திரும்பக்கூடாது. எல்லாவற்றையும் தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா காரியத்திலிருந்து மனம் திரும்பிடும். அப்படி ஒரு முழுமையான மனம் திரும்புதல். சில காரியத்துல சிலர் மனம் திரும்புறாங்க, சில காரியத்தை தனக்குன்னு இன்னும் வச்சுக்கிடுறாங்க. அதனாலதான் அவங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி. உங்களுக்குன்னு எதுவுமே வைக்காதுங்க, உங்களுக்குன்னு ஒரு பங்கை நீங்க வைக்காதுங்க. அனனியா சப்பீராள் வைத்தாங்க ஒரு பங்கு, எல்லாமே அவங்களுக்குடைய தான். ஆனா அதுலயும் ஒரு பங்கு தங்களுக்கு வச்சுக்கிட்டாங்க, அழிஞ்சு போனாங்க. ஏ டு இசட் அவருக்கு பயந்து அப்படியே மனம் திரும்புங்க. அது போக முழுமையான ஒரு பாவ அறிக்கையும் ரட்சிக்கப்படுங்க. பரிசுத்தமான வாழ்க்கை அதன் பிறகு ஆண்டவர் உங்களுக்குள்ள ஆரம்பிப்பார். முதல் காரியம் தேவனோடு ஆழமான ஒரு தனிப்பட்ட உறவை நீங்க வளர்க்கணும். அதுக்கு கீழே ஒரு சில காரியங்கள். முதல் காரியம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணி பழகணும். என்ன பாருங்க, நீங்க ரட்சிக்கப்பட்ட உங்களுக்கு ஒரு பரிசுத்தின் அளவு இருக்கும். அது உங்களுக்கு தெரியுமா? அபிஷேகம் பெற்ற நாட்கள்ல பாருங்க, ஒரு ஒரு பரிசுத்தின் அளவு இருக்கும். அதனால அவங்கள பாருங்க, அந்த நாட்கள்ல பாருங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா தாழ்ந்து போவாங்க, யாராச்சும் கேட்பாங்க. ஆனா ஒரு அஞ்சு நாள் கழிஞ்சு பத்து நாள் கழிஞ்சு பாருங்க, பழைய குருடி கதவு திருடி வேதாளம் முருங்கு முருங்கை மரையில யாராச்சும் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த மனுஷன், அதாவது ஒருக்க கழுவப்பட்ட மனுஷன் மறுபடி பன்னியா மாறிடும். காரணம் என்ன? ரட்சிக்கப்பட்டது உண்மைதான், அபிஷேகம் பெற்றது உண்மைதான், அந்த நாட்கள் பரிசுத்தமா இருந்த உண்மைதான். ஆனா தொடர்ந்து அதுல நிலை நிக்கல. அதுக்கு முக்கியமான காரணம்னா இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடியதான ஜெபத்தை விட்டுருவாங்க. கொஞ்ச நாள் நல்ல ஜெபம் ஃபுல்லா ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல ஃபுல்லா ஆள ஜெபத்துல காணும், எல்லா ஆராதனைக்கு வந்துருவாங்க. அபிஷேகம் பெற்ற தொடக்கத்துல எல்லாம் எல்லா ஆராதனையும் வந்துருவாங்க. பிறகு என்ன, ஒன்னையும் காணாது, எல்லாம் அடைஞ்சாச்சு, ஒன்னும் அடையல. ஐம்பத்தி ஒன்னாவது சங்கீதம் பத்தாவது வசனத்துல உள்ளது போல, ஆண்டவரே சுத்த இருதயத்தை எனக்குள்ள வையும். அப்படிதான் நீங்க ஜெபம் பண்ணணும். நான் எனக்குள்ள இருக்கக்கூடியதான பரிசுத்த ஆவியானவரை நான் துக்கப்படுத்தாம இருக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர் சொல்லி அந்த பரிசுத்துல நிலைநிற்க என்னென்ன தேவையோ அதுக்காகத்தான் நீங்க ஜெபிக்கணும். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாகாத வண்ணம் அந்த மாம்சத்தின் கிரியைகள் உள்ளேயே அழிக்கப்பட்டு இல்லாமல் போவதற்கு இருக்கிறதுக்காக அதுக்காக ஜெபிக்கணும். இப்போ உங்க ஜெபங்கள் நீங்க ஜெபம் பண்றீங்க, நாலு மணிக்கு ஜெபம் பண்றீங்க, ஆனா பரிசுத்தத்துல நிலைநிற்கத்தக்கவாறு அதற்கு தடையா இருக்கக்கூடியதான வீழ்த்தக்கூடியதான உங்களுக்குள்ள போராட்டத்தை உருவாக்கக்கூடிய சவால்களை உருவாக்கக்கூடியதான அந்த பலவீனங்கள் நீக்கப்பட்டு போவதற்காக ஜெபம் பண்ணுங்க. யாக்கோபு நான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுது, தேவனிடத்தில் சேருங்க அப்பொழுது அவர் சேருவார் என்று. அப்ப முதல் காரியம் நீங்க தேவனிடத்துல சேரணும், இன்னும் நெருங்கணும், இன்னும் நெருங்கணும், இன்னும் நெருங்கணும். கவலையான சூழ்நிலைகளும் போராட்டமான சூழ்நிலைகளும் நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்கள் உங்களுக்கு நேரிடும் போதும் நீங்க சோர்ந்து போகக்கூடாது. என்ன செய்யணும்? அப்பொழுதும் அவரிடத்தில் நெருங்கணும், அப்ப அவர் நெருங்குவார் என்று இருக்கு. நிறைய பேர் பின்வாங்கி போற காரணம் அவங்களுக்கு பிடித்தம் இல்லாத காரியங்கள் குடும்பத்திலேயோ இல்ல பிள்ளைகளுக்கோ நேரிடும் போது, இல்ல விரும்பாத காரியங்கள், இல்ல ஒரு நோயோ வேது ஏதாவது வரும்போது தேவனையே முறுமுறுத்து பின்வாங்கி போறாங்க. எவ்வளவோ பேர் பின் பின்வாங்கி போறாங்க. ஆனா தெரியல, அந்த சூழ்நிலை தான் தேவனிடத்துல சேரணும், அவரை இன்னும் சேரணும், இன்னும் சேரணும். ரெண்டாவது காரியம், வேதத்தை வாசித்து தியானித்து கீழ்ப்படிய வேண்டும். அநேகரை பாருங்க, ரட்சிக்கப்படும் போது பரிசுத்தம் இருந்துச்சு, அபிஷேகம் பெறும்போது பரிசுத்தம் இருந்துச்சு. ஆனா ஏன் அதுக்கு பிறகு இல்ல? அந்த ஜெபத்தையும் விட்டுருவாங்க. வேதம் வாசிக்கிறீங்க, கடமைக்கு வாசிப்பீங்க, ஆனா அதை வாசித்து கருத்தா வாசித்து அதை கருத்தா தியானித்து இது எனக்கு என்ன சொல்லுது, எது இதுல இருந்து நான் என்னென்ன கற்றுக்கொள்கிறேன், எதை விடணும், எதை சேர்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி அதை தியானித்து அதுக்கு கீழ்ப்படியக்கூடிய பக்குவம் இருக்கான்னு பாருங்க.
அந்த பக்குவம் ரொம்ப தேவை. நீங்க பரிசுத்தமா இருக்க வேண்டுமே. ஆனால் நூற்றி பத்தொன்பது சங்கீதம் நூற்றி ஐந்தாவது வசனம் சொல்லுது, அதுதான் உங்க கால்களுக்கு தீபமா இருக்கும், உங்க பாதையை செம்மையா நடத்தும், இங்க போகாத இங்க போன்னு சொல்லும். நூற்றி பத்தொன்பது சங்கீதம் ஒன்பதாவது வசனம் சொல்லுது, அதுதான் ஒரு வாலிபனையும் சரி எந்த ஒரு மனுஷனையும் சுத்திகரிக்கும். ஏன்னா அந்த வசனம் இருபுறமும் கருக்குள்ள ஒரு பட்டயம், அது அழகா குத்தும். ஏய், உன் ஜீவன் சரியில்லை, நீ பரிசுத்த விரும்புறதெல்லாம் சரிதான், இந்த வசனத்தின்படி நீ இல்லை, உனக்குள்ள கசப்பு இருக்கு, உனக்குள்ள மன்னிக்க தன்மை இல்லை, உன் கண் பார்வை சரியில்லை, உன் சிந்தனை சரியில்லை, அது வகை அறுக்கும், உங்களுக்கு காண்பித்து தரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், அதுக்கு அப்படியே செவி கொடுக்கும். அடுத்தது என்ன, ஆராதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா வீடுகள் இருந்து ஜெபம் பண்றாங்க, அது கணக்கா தான் இருக்கு. நீங்க தேவ சமூகத்துல வந்து எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டி பாடும்போது அந்த பாடல்கள் உங்களை உற்சாகப்படுத்தும். அந்த அந்த நாள் கொடுக்கக்கூடியதான தேவ செய்தி உங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அது போக தேவ சமூகத்துல இருந்து ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஒரு பெரிய வித்தியாசத்தை உங்களுக்குள்ள தரும். அதனாலதான் வீடுகள் இருக்கும்போது பக்கத்துல வீடுகள் பக்கத்துல ஜெபிட்டு இருக்கா அங்க போங்க. அடுத்து தனி ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத காட்டுல முதல்ல குடும்பத்துல நீங்க ஆராதிக்கும் போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆராதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, பெரிய மாற்றம் இருக்கும். அதுக்கு பிறகு தனி ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க.